கர்த்தருடைய வார்த்தை கேட்பதற்கு முன்பாக இந்த நிருப பகுதியாய் வாசிக்கேட்ட வேத பகுதிக்கு நேராக நாம் நம்மை நாம் திருப்பிக் கொள்வோம். 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியிலிருந்து ஒரு சில வார்த்தைகளை கேட்டு நாம் பலப்பட்டு ஒரு பாடலை பாடி நம்மை நாமே பலப்படுத்தி அதனைத் தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தைகளுக்குள்ளாக நாம் கடந்து செல்ல இருக்கிறோம். இந்த 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரத்தில் கடந்த நாட்களில் நான் வாசித்து கொண்டிருந்தேன். எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. அதை உங்கள் மத்தியில் நான் வைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். இந்த 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரத்துக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன செய்கிறார்னா ஒரு சில ஆலோசனைகளை சொல்லுகிறார். வசனங்கள் 3வது வசனத்திலிருந்து 8வது வசனம் வரைக்கும் அப்போஸ்தலனாகிய பவுல் கொடுக்கக்கூடிய ஆலோசனை என்னன்னா, நீங்கள் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆலோசனை கொடுக்கிறார். அதனைத் தொடர்ந்து 9வது வசனத்திலிருந்து 12வது வசனம் வரைக்கும் சகோதர சிநேகம் உங்களுக்குள்ளாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் ஆலோசனை சொல்லுகிறார். அப்புறம் அந்த 13வது வசனத்திலிருந்து 18வது வசனம் வரைக்கும் இருக்கக்கூடிய வசனங்கள் ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். காரணம் என்னன்னா, இந்த வேத பகுதியில் அப்போஸ்தலனாகிய பவுல் திருச்சபைக்கு சொல்லுகிறார், உங்களுடைய துக்கம் மாற வேண்டும் என்று சொல்லுகிறார். இந்த வேத பகுதியை எப்பொழுதும் துக்க வீடுகளில் என்ன செய்வோம்? வாசிப்போம். துக்க வீடுகளில் வாசித்து அவர்களுக்காக ஜெபிக்கிற பழக்கம் உண்டு. இந்த வேத பகுதியை அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கே பட்டணத்துக்கு கொடுக்கிறார். இந்த தெசலோனிக்கே பட்டணம் ஆவிக்குரிய பட்டணம், நல்ல வைராக்கியமான ஒரு திருச்சபையார், பரிசுத்தம் காணப்பட்டது, சகோதர சிநேகம் காணப்பட்டது. ஆனால் அவர்களிடத்துல இருந்த ஒரு குறை என்னன்னா, துக்கத்தோடு அவர்கள் என்ன செய்தார்கள்? இருந்தார்கள். அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் 4ஆம் அதிகாரம் 13வது வசனத்தில் இவ்வாறு சொல்லுகிறார், அன்றியும் சகோதரரே, நித்திரை அடைந்தவர்கள் நிமித்தம் நீங்கள் நம்பிக்கையற்றவர்களான மற்றவர்களைப் போல துக்கித்து அறிவில்லாதிருக்க எனக்கு மனதில்லை. இந்த வசனம் என்னோடு கூட பேசினது. இன்றைக்கு எல்லாருக்கும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அம்மா இல்லைன்னு சொல்லி ஒரு வருத்தம் இருக்கும். ஒரு சிலருக்கு அப்பா இல்லை என்று சொல்லி வருத்தம் இருக்கும். ஒரு சிலருக்கு எனக்கு யாரும் இல்லை, கணவன் இல்லை என்று சொல்லி வருத்தம் இருக்கும், துக்கம் இருக்கும். ஒரு சிலருக்கு எனக்கு மனைவி இல்லையே என்று சொல்லி வருத்தம் இருக்கும், துக்கம் இருக்கும். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த வேத பகுதியில் தெளிவாக சொல்லுகிறார், நீங்கள் என்ன நித்திரை அடைந்தவர்களுக்கு தான் நீங்கள் என்ன செய்யக்கூடாது? துக்கப்படக்கூடாது. அது மாத்திரமல்ல, எந்த விதத்திலும் துக்கம் நம்மை என்ன செய்யக்கூடாது? ஆட்கொள்ளக்கூடாது. நம்மை நாமே பலப்படுத்தி கொள்ள வேண்டும். நம்மை நாமே கர்த்தருக்குள்ளாக இன்னும் அதிகமாய் திடப்படுத்தி கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும்? திருச்சபையார் நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில வாழ வேண்டும். அதற்காகத்தான் நாம் அழைக்கப்படுகிறோம். அந்த ஆலோசனை தான் அன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கே பட்டணத்திற்கு சொன்னார். இன்றைக்கும் இந்த பரிசுத்த ஓய்வு நாள் ஆராதனை கடந்து வந்திருக்கிற உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வார்த்தை, நம்முடைய வாழ்க்கையில துக்கத்திலிருந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? மாற வேண்டும். துக்கத்திலிருந்து மாறும்போது கர்த்தருக்காய் எழும்பி பிரகாசிக்க முடியும். ஒரே ஒரு பாடலை, தெரிந்த ஒரு பாடல் தான் நாம் சேர்ந்து பாட இருக்கிறோம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இந்த பாடலை பாடும்போது, ஆண்டவரே என்னுடைய துக்கத்தை மாற்றுங்க. ஒருவேளை நீங்கள் எந்த துக்கத்தோடு கடந்து வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் எந்த துக்கத்தோடு கடந்து வந்திருக்கேன்னு யாருக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் நம்மை துக்கத்தை மாற்றுகிறதற்கு கர்த்தர் வல்லமையுள்ளவர். அவருக்கு நம்மை அர்ப்பணிப்போம். இந்த பாடலை அப்பேற்பட்ட சிந்தனையோடு பாடுவோம். பெரிய பாடல் என்பதனால ஒரு சில சரணங்களை மாத்திரம் பாட இருக்கிறோம். முதல் சரணம், இரண்டாம் சரணம், மூன்றாம் சரணம், இந்த மூன்று சரணங்களை மாத்திரம் கரங்களை தட்டி நாம் பாடுவோம். கர்த்தர் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில துக்கத்தை மாற்றி உங்களை பலப்படுத்தி உங்களை கர்த்தர் வழி நடத்துவாராக. சேர்ந்து பாடுவோம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீரெல்லாம் மறைந்துவிடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்துவிடு. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்துவிடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய். கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய், இன்றே நீ காண்பாய், இன்றே நீ காண்பாய். கலங்கிடவே வேண்டாம், நீ கலங்கிடவே வேண்டாம், நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார்.
நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார், காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கிறார். காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கிறார், என் கண்ணீர் துடைக்கிறார், என் கண்ணீர் துடைக்கிறார். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார். தாங்கிடும் பலன் தருவார், நீ தப்பி செல்ல வழி செய்வார். தாங்கிடும் பலன் தருவார், வழி செய்வார். நீ தப்பி செல்ல, நீ தப்பி செல்ல வழி செய்வார். கலங்கிடவே வேண்டாம், நீ கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். என் இயேசு கைவிட மாட்டார், என் இயேசு கைவிட மாட்டார். எங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், எங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். எங்கள் துக்கம் சந்தோஷமாய், எங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கலங்கிடவே மாட்டோம், நாங்கள் கலங்கிடவே மாட்டோம், கலங்கிடவே மாட்டோம், நாங்கள் கலங்கிடவே மாட்டோம். நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார்.
அல்லேலூயா. கர்த்தர் நிச்சயம் நம்மை பலப்படுத்துவாராக. தலைகளை தாழ்த்தி கர்த்தருடைய வார்த்தைக்காக ஜெபம் செய்வோம்.
அன்புள்ள ஆண்டவரே, கர்த்தருடைய சமூகத்திற்கு காயங்களோடு கடந்து வந்திருக்கலாம். உன் காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார். அப்பா, பாடலை பாடி எங்களை அர்ப்பணித்தோம். எங்களுடைய காயங்களை ஆண்டவரை கட்டுகிற நல்ல தெய்வம், காயங்களுக்கு சுகத்தை தருகிற தெய்வம். அப்பா, உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் உம்முடைய சமூகத்திற்கு வந்திருக்கிறோம். எங்களுடைய காயங்கள் அனைத்தும் கட்டப்படட்டும். எங்களுடைய இருதயத்தில் இருக்கிற வலிகள் ஆறட்டும். கர்த்தர் புதிய பெலனை தந்து எங்களை அனுப்புங்க சுவாமி. விசேஷமாக வார்த்தைக்காக உம்முடைய சமூகத்திற்கு கடந்து வருகிறோம். கிருபையுள்ள வார்த்தைகளை இன்று எங்களுக்கு தாங்க அப்பா. கேட்க இருக்கிற வார்த்தைகள் எங்களுக்கு தெளிவாக புரிய வேண்டும். கேட்ட வார்த்தைகள் ஆண்டவரே, நாங்கள் அதை எங்களுடைய வாழ்க்கையில் அபியாசப்படுத்த கர்த்தர் எங்களுக்கு பெலன் தாங்க. எங்களை தாழ்த்துகிறோம். வார்த்தை நேரத்தை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.